இது எதனால நீங்க ஆர்ப்பாட்டம் பண்றீங்க?
அதாவது வந்து என்எல்சியிலிருந்து நிலக்கரி மூலியமா வெளியேறக்கூடிய சாம்பல், இது வந்து நம்ம தேசிய நெடுஞ்சாலைக்கு அந்த பணிக்காக இங்கேருந்து வந்து சீர்காழி, திருக்கடையூர் எடுத்துகிட்டு போகிறாங்க.
சரிங்க.
அதில் வந்து மொத்தம் 12 லட்சம் எம்கியூ வந்து அந்த சாலை மேம்பாட்டுக்கு இப்போதைக்கு தேவை. நிறையா அவங்களுக்கு தேவை. அது ஒரு 12 லட்சம் எம்கியூவில் வந்து 6 லட்சம் வந்து வெல்ஸ்பன்ன்ற கம்பெனி எடுத்துருக்குது. அந்த மிச்சம் உள்ள 6 லட்சத்தை இங்கே உள்ள லோக்கல் கான்ட்ராக்ட்காரங்க எல்லாருமே 1 லட்சம், 50,000, 40, 20, 25, 15 இந்த மாதிரி வந்து அவங்களுடைய தகுதிக்கு ஏற்ப எடுத்துருக்குறாங்க. இப்போ என்னன்னா, அந்த எடுத்த சாம்பலை டிரான்ஸ்போர்ட்டிங் வந்து எல்லா கம்பெனிக்கும் பிரித்து கொடுக்கணும்னு சொல்கிறோம் லோக்கலில் உள்ளவங்களுக்கு. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும் கொடுத்துட்டு நீங்கள் எதா இருந்தாலும் அங்கே போய் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வெல்ஸ்பன் கம்பெனிக்கு இது வரைக்கும் குறைந்தபட்சம் 3 மாதத்துலேருந்து 5 மாதம் நாங்கள் தொடர்ந்து போய் அவங்கள்ட்ட கேட்டிருக்கிறோம். அவங்க வந்து அதுக்கான எந்த பதிலுமே சொல்லி இது பண்ணலை. இப்போ எங்களுடைய ஒற்றை கோரிக்கை என்ன அப்படின்னு சொன்னாக்கா, இங்கே உள்ள எல்லாருக்குமே அந்த டிரான்ஸ்போர்ட்டிங் கான்ட்ராக்டை வந்து பிரித்து கொடுக்கணும். அதுதான் இந்த எல்லாருமே வீடு நிலம் கொடுத்தவங்க தான் இங்கே நிற்கிறாங்க. சுத்துப்பட்டு கிராமத்தில் 15 கிராமத்தில் உள்ளவங்க எல்லாருமே இங்கே நிற்கிறாங்க. எல்லாருமே கான்ட்ராக்ட்காரங்க தான், எல்லாருமே வாகனம் வச்சுட்டு வரவங்க தான். இதுதான் எங்களுடைய கருத்து. இதை வந்து மாவட்ட நிர்வாகத்துக்கும் நாங்கள் பதிவு பண்ணிருக்கிறோம். எல்லா கட்சி தலைமைக்கும் எல்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க. எங்கள் கட்சி தலைமைக்கு நாங்கள் பதிவு பண்ணியிருக்கிறோம். அதனால் வந்து எங்களுக்கான கோரிக்கை வந்து நிறைவேறணும். அது வரைக்கும் இங்கே இருந்து போகிற சாம்பல் லாரி வாகனத்தை வந்து நாங்கள் நிறுத்தி வச்சிருக்கிறோம். அவ்வளோதான்.
சரி.
மக்களுக்கோ இல்லை வந்து அரசாங்கத்துக்கோ இடையூறு இல்லாமல், இப்போ நிறுவனத்துக்கு வந்து ப்ரொடக்ஷன் பாதிக்காமல் இருக்கணும். கரிவண்டி போய்கிட்டு தான் இருக்குது. தேசிய நெடுஞ்சாலை வந்து வேலை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது எங்களுக்கான ஒரு என்ன சொல்லி சொல்கிறது, மனிதநேயத்தோட இப்போ நாங்கள் வந்து ஆண்டாண்டு காலமாக அந்த என்எல்சியால் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கோம். எங்களுக்கான உரிமையை வந்து மீட்டு கொடுக்கறதுக்கு எங்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்கணுன்றதை வந்து இந்த ஒற்றை நாள் ஒரு கோரிக்கையை நாங்கள் வச்சிருக்கிறோம்.
கட் பண்ணிட்டோம்.